الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فيقول عز وجل في محكم تنزيله بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. உலகை படைத்து இந்த உலகிலே உயிர் வாழுகின்ற ஜீவராசிகள் அனைத்துக்கும் உணவளித்து பராமரித்து ஆட்சி செய்யும் எல்லாம் அல்லா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம்பிரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை கடைபிடித்து நடந்த நபி தோழர்கள், அவர்களை பின்தொடர்ந்தவர்கள், அன்று தொடர் இன்று வரைக்கும் யாரெல்லாம் கடைபிடித்து நடக்கின்றார்களோ அவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹின் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டும் என வேண்டியவனாக, அல்லாஹினால் கடமையாக்கப்பட்டிருக்கும் ஜுமாவை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை நம்பி வாழுகின்றவர்களுக்கு இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்று கண்டிப்பான விதிகளை நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த விதிகளை முறையாக பின்பற்றுமாறும் செயல்படுத்துமாறும் இன்னும் பல தீய செயல்களை செய்ய வேண்டாம் என்று தடை செய்திருக்கிறான். அதை செய்ய வேண்டாம் என்றும் அல்லாஹை பயந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத் என்று நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு இஸ்லாமியராக நாங்கள் வாழும் பொழுது எமக்கு மத்தியிலே பரஸ்பரம் நட்பு குரோதங்கள் இல்லாமல் ஒருதர் ஒருதரை நல்லதாக நினைக்கக்கூடிய பண்பு, பிரதேசவாதம் பார்க்காமல், அது நிறத்தாலோ இனத்தாலோ அல்லது மொழியாலோ எந்த வகையிலையும் பார்க்காமல், இன்னமல் முஸ்லிமூன யஹ்வா, நீங்கள் அனைவரும் ஒரே இரத்தம், ஒரே சகோதரத்துவம், அந்த முறையிலே இங்கே வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பணித்து இருக்கின்றான். எனவே எமக்கு மத்தியில் பிரதேசவாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய நோய், அது ஒரு வைரஸ், நமது வாழ்விலே இருக்கக்கூடாது. பிரதேசவாதம் என்றால் என்ன? இந்த ஊரிலே பிறந்து வளர்ந்தவர்களுக்கு மாத்திரம் உரிமை இருப்பதாகவும், மற்ற ஊரிலே இருந்து வாழ வந்தவர்களுக்கு அதைவிட உரிமைகள் குறைவாக இருப்பதாகவும் அவர்களை ஈளனமாக பார்க்கக்கூடிய நிலை, இவ்வாறுதான் இந்த பிரதேசவாதம் இருக்கின்றது. இந்த கிராமத்திலே வாழ்ந்தவர் மற்றொரு கிராமத்துக்கு வாழ சென்று விட்டால் அவருக்கு அங்கே வைக்கின்ற பேர் வந்தாமரத்தான், சுங்காவிலான், ஓட்டமாடியான், மட்டக்களப்பான், கண்டியான், கொழும்பான் என்று அந்த ஊரை சொல்லி அவரை அறிமுகப்படுத்துவார்கள். அதை ஒரு ஈளனமாக நினைத்துக் கொள்வார்கள், அதை ஈளனமாகத்தான் சொல்வார்கள். எனவே இந்த கிராமத்தில் ஏற்படக்கூடிய பொறுப்புகள், உயர்ந்த பதவிகள், ஆளுமையான விஷயங்களுக்கெல்லாம் அவருக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். இந்த ஊருக்கு வந்தவர்களுக்கும் அதே செய்திதான், இந்த ஊரிலே இருந்து மற்றொரு ஊருக்கு போனால் அவருக்கும் அதே செய்திதான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றிலே பார்க்கும் பொழுது பிரதேசவாதம் என்பது ஒரு ஜாஹிலியத், ஒரு அறியாமை, ஒரு மடமை, மார்க்கத்துக்கு முரண்பான்மது, நபிகளார் விரும்பாதது. நாம் யாரையாவது பார்த்து வந்தா மரத்தம் நினைத்தோம் என்று சொன்னால், இவன் பிற ஊர்க்காரன் நினைத்தோம் என்று சொன்னால், வரலாற்றிலே முதலாவது வந்தா மரத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய ஊர் மக்கா, அங்கிருந்து அறுநூறு கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கின்ற மதீனாவிலே தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள், வாழ்ந்தார்கள். அங்கே அன்னாருடைய மன்னரையும் அங்கே இருக்கின்றது. அந்த மதீனத்து மக்கள் சொல்லவில்லை நபிகளாரை வந்தா வரத்தான்னு சொல்லல.
எந்த அளவுக்கு நம்முடைய வரலாற்றிலே பார்க்கும் பொழுது அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் இவர்கள் எல்லோருமே மக்காவிலே இருந்து சென்றவர்கள் மதீனாவுக்கு. ஆனால் அங்கே வாழ்ந்த அந்த நபித்தோழர்கள், அந்த அன்சாரிகள் ஒரு தடவை ஏனும் இவர்கள் இந்த ஊருக்கு வந்தவர்கள் என்பதை அடையாளம் காட்டவில்லை. இவர்களோடு கணக்காக இருந்து கொள்ளோனும், இவர்களுக்கு பதவிகளை எல்லாம் அளவோடு கொடுக்கணும் என்று அந்த மக்கள் நினைக்கவில்லை. நபிகளார் மரணித்தும் கூட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரும் வரைக்கும் கூட அந்த மதீனத்தை ஆண்டவர்கள் எல்லாம் மக்கமா நகரிலே இருந்து சென்றவர்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு சில சஹாபாக்கள் ஒன்று சேர்கிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? நபிகளாருக்கு நாங்கள் ஆட்சியை கொடுத்தோம், அதிகாரத்தை கொடுத்தோம், நபிகளார் மௌத்தாயிட்டார்கள், எனவே இதுக்கு பிறகு மதீனாவிலே பிறந்தவர்கள் தான் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரணும் என்று பேசுகிறார்கள். சஅத் இப்னு உபாதா என்பவர் அந்த மதீனத்துடைய தலைவராக இருந்தார், சிறந்த மனிதராக இருந்தார், சில வம்சங்களுடைய தளபதியாக இருந்தார்கள். இவர் சென்று அபூபக்கரோடு கலந்துரையாடுகிறார்கள், உமரோடு பேசுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், குறைஷி வம்சத்திலே இருந்து வந்த நபிகளார்கள் எமக்கு ஜாஹிலியத்திலே இருந்த எம்மை மனிதனாக நேர்மையானவர்களாக ஆக்கியவர்கள் நபிகளார், எனவே அந்த கோத்திரத்திலே இருந்து நாங்கள் தெரிவு செய்வோம் என்று சொன்னதை அவர் ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த இடத்தில் வந்தான் வரத்தான பார்க்கல, ஊருட்டு ஊர் வந்தான் என்பதை பார்க்கல, இடத்தை இடத்தை கொடுத்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சாதாரணமான மனிதன். இவர் எங்க, இவருடைய ஊர் ஹபஷா, எத்தியோபியா என்று சொல்லக்கூடிய ஊர். மக்காவிலே இருந்து வந்து வாழ்கிறார், அடிமையாக இருக்கிறார். உமையா பின் ஹலஃப் என்று சொல்லக்கூடிய காவிர்களுடைய தலைவர்கள் ஒருவனாக இருக்கக்கூடியவனுக்கு அடிமையாக இருக்கிறார். நபிகளாருடைய ரகசிய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். பல நோவினைக்கு சரித்திரம் படைக்கிறார்கள், இந்த இஸ்லாத்திலே வரலாறு படைக்கிறார்கள். நபி அவர்களுக்கு முஅத்தினாக பணி செய்கிறார்கள். அந்த மக்கமா நகரிலே அவரை யாரும் ஊருட்டு ஊர் வந்தவன் என்று சொல்லல. அதற்கு பின்னாடி அவர் மதீனா போகின்றார்கள். அங்கே பல காலம் வாழ்கிறார்கள். யாரும் சொல்லல இவர் ஊருட்டு ஊர் வந்தவன், வந்தா வரத்தான்னு சொல்லல. நபிகளாருடைய மௌத்துக்கு பிறகு அபூபக்கர்ட்ட சொல்லுகிறார்கள், அபூபக்கர் அமீர் மோமின் அவர்களே, ஒவ்வொரு முறை நான் அதான் சொல்லும் பொழுது எனக்கு நபிகளாருடைய அந்த நினைவு வருகின்றது, அந்த கவலையும் அழுகையும் என்னால் தாங்க முடியாமல் இருக்கின்றது. எனவே ஷாமுக்கு போகின்ற போர் படையோடு அந்த போராளிகளோடு நானும் ஷாமுக்கு போகிறேன் என்று போகின்றார்கள்.
அங்கே சில காலம் வாழும் பொழுது நபிகளாருடைய நினைவு வருகின்றது. நபிகளாரை கனவில் காணுகிறார்கள். யா பிலால் மா ஃபஜௌத லக, உனக்கு என்ன நடந்தது, ஏன் இப்படியாக இருக்கின்றாய் என்று நபிகளார் கேட்கின்றார்கள். அந்த கனவை கண்டவுடன் மீண்டும் ஷாமிலே இருந்து மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவிலே இருந்த கலீஃபாவிடத்தில் அனுமதி கேட்கிறார்கள். நான் நபிகளாருடைய காலத்தில் அதான் சொன்னதை போன்று நான் இப்பொழுது அதான் சொல்ல போகின்றேன், எனக்கு அனுமதியுங்கள் சொல்கிறார்கள். அதான் சொல்லுகிறார்கள். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகிறார்கள். அந்த சத்தத்தை கேட்டவுடன் மதீனாவிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் அதை கேட்கின்றார்கள். மதீனா என்பது இன்றைக்கு மஸ்ஜிது நபவி என்ற பள்ளிவாயில்தான் அன்றைக்கு ஊராக இருந்தது. பிலால் வந்துவிட்டால் அதான் சொல்லுகிறார் என்றதை அந்த சத்தத்தை கேட்டு அந்த ஊரே அழுகின்றது. வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார்கள், அந்த அழுகையை போன்று இன்று வரைக்கும் யாரும் அழவில்லை என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஹபஷாவிலே வந்த மனிதர் மக்காவிலே வாழ்ந்தார், யாரும் அவருக்கு ஊருட்டு வந்தவர் சொல்லல. மதீனாவிலே வாழ்ந்தார், யாரும் சொல்லல. ஷாமிலே வாழ்ந்தார், யாரும் சொல்லல. மீண்டும் மதீனாவுக்கு வந்தார், யாரும் சொல்லல. அந்த ஊருடைய முக்கிய பிரஜையாக ஏற்றுக்கொண்டார்கள். இது எங்களுக்குள்ள வர வேண்டும். அரசியல் ரீதியாக, நிர்வாக ரீதியாக, ஊருடைய அபிவிருத்தி ரீதியாக, ஊருடைய பாதுகாப்பு ரீதியாக, எந்த ஒரு வகையிலே வந்தாலும் நம்முடைய ஊரில் இருப்பவர்கள் இந்த ஊரை சேர்ந்தவர்கள் தான். பிரிவினவாதம் நமக்கு இருக்கக்கூடாது, பேரினவாதம் நமக்கு இருக்கக்கூடாது. எந்த வகையிலையும் ஒரு மோமினை முஸ்லிமை நாங்கள் கழிக்கக்கூடாது. ظُنُّوا பில் முஃமினீன கைரா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொரு முஃமினையும் அல்லாஹ்வை நம்பியவனை நல்லவனாக நீங்கள் நினையுங்கள், அப்படி நினைத்தால் உங்களுக்கு நன்மை இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹஜ்ஜத்துல் விதாவுலே கடைசி பேருரையிலே சொல்லுகிறார்கள், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ரப்பக்கும் வாஹித், உங்களுடைய இறைவன் அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன் தான் உங்களுடைய இறைவன். வ இன்ன ஆபாவுக்கும் வாஹித், உங்களுடைய பெற்றோர் உங்களுடைய தந்தை ஒரே ஒரே ஆள் தான். அலா லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமி, அரபிக்காரனுக்கு பெரிய அந்தஸ்தும் அரபி அல்லாதவனுக்கு அந்தஸ்து கிடையாது நினைத்திராதீர்கள், அப்படி விளங்கிக் கொள்ளாதீர்கள். வலாலி அஜமியின் அலா அரபி, அல்லது அரபி அல்லாதவர்களுக்கு தான் உயர்வும் அந்தஸ்தும் அரபிக்காரனுக்கு இல்லை என்று விளங்கிக் கொள்ளாதீர்கள்.
வலா லி அஹ்மர அலா அஸ்வத் வலா லி அஸ்வதின் அலா அஹ்மர். விளங்கிக் கொள்ளாதீர்கள், சிவப்பு நிறமுடையவனுக்கு உயர்வும் கருப்பு நிறமுடையவனுக்கு உயர்வு இல்லை என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அல்லது கருப்பு நிறைவுடையவன் தான் உயர்வானவனும் சிவப்பு நிறவுடையவன் உயர்வு அற்றவன் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். இல்லா பித்தக்வா, அல்லாஹ் யார் அஞ்சுகின்றானோ பயப்படுகிறானோ, அல்லாஹ் சொன்ன பிரகாரம் யார் வாழுகின்றானோ அவனுக்குத்தான் உயர்வு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நலவுகள் என்பது நம்முடைய ஊர் மக்கள்கிட்ட மாத்திரம் இருக்காது. எங்கே இருக்கின்றதோ அங்கிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மினன் நாசி மஃபாத்திஹுல் கைர் வ இன்ன மினன் நாசி மஃபாத்திஹுல் ஷர். மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள், அவருடைய கையிலே அல்லாஹு தஆலா நலவுகளின் திறவுகோலை கொடுத்திருக்கின்றான். இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவருடைய கையிலே அல்லாஹு தஆலா ஷர்றுகளுடைய கெடுதிகளுடைய திறவுகளை கொடுத்திருக்கின்றான். ஃபதூபா லிமன் ஜஅல அல்லாஹு மஃபாத்திகல் கைர், யாருடைய கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நலவுடைய திறவுகளை கொடுத்திருக்கின்றானோ அவனுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும், அருள் உண்டாகட்டும், நல்லது உண்டாகட்டும் என்று பிரார்த்தனை நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள். வவைலுன், நாசம் உண்டாகட்டும், கேடு உண்டாகட்டும், லிமன் ஜஅலல்லாஹு மஃபாத்திக ஷர், கெடுதிகளுடைய திறவுகோலை சாவி யாருடைய கையில் அல்லாஹ் கொடுத்து விட்டானோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலரை கொண்டு பல நலவுகளை அல்லாஹு தஆலா சமூகத்துக்கும் ஊருக்கும் நாட்டுக்கும் ஏற்படுத்துவார். இன்னும் சிலரை பார்த்தால் எப்ப பார்த்தாலும் வம்பு, எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் ஃபித்னா, எப்ப பார்த்தாலும் விமர்சனம், குதர்க்கம், இதே செஞ்சு கொண்டிருப்பார்கள். இந்த லிஸ்ட்ல நாங்கள் சேரக்கூடாது. சமூகத்துக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக, சமூகத்துக்காக நாம் ஏதோ ஒரு வகையில் ஒரு நலவை கொண்டு சேர்க்கக்கூடியவர்களாக நாங்கள் மாறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நமக்கு மத்தியிலே பிரதேசவாதம் என்பது வரக்கூடாது. அவ்வாறு வருவதென்பது ஒரு ஜாஹிலியத், ஒரு மடமை, ஒரு அறியாமை, இந்த மார்க்கத்துக்கு முரண்பானது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்ன வழிமுறைகளுக்கு மாற்றமான என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.